யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு குடத்தனை மேற்கு பகுதியில் தனிமையில் இருந்த பெண் மீது இனந்தெரியாத நபர்கள் இன்று அதிகாலையில் சரமாரியாக தாக்குதல் நடத்தியதுடன் அவரது காதில் இருந்த தோடு மற்றும் பத்தாயிரம் ரூபாய் பணம் என்பன கொள்ளையிட்டு சென்றதுடன் அவர்களது காணிகளின் உறுதி பத்திரங்களையும் தீயிட்டு கொளுத்திய சம்பவம் இடம்பெற்றுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, இன்று அதிகாலையில் தூங்கிக் கொண்டிருந்த வேளை கதவை உடைத்து முகமூடி அணிந்து உள்ளே நுழைந்த மர்ம நபர்கள் அங்கு குடத்தனை மேற்கில் தனிமையில் தூங்கிக் கொண்டிருந்த அறுபத்தெட்டு வயதுடைய வயோதிப பெண் மீது தாக்குதல் நடத்திய காரில் இருந்து தங்கத்தோடு தாலி ஆகியவற்றையும் கொள்ளையிட்டதுடன் அவரிடமிருந்த பத்தாயிரம் ரூபாய் பணத்தையும் பறித்தெடுத்ததுடன் அவர்களது காணிகளின் உறுதி பத்திரங்களையும் கோரியுள்ளனர். குறிப்பாக அண்மையில் கொள்வனவு செய்த காணியின் உறுதி பத்திரத்தினையும் கோரியுள்ளனர். அப்போது அச்சத்தில் அம்முதிய பெண்மணி உறுதி பத்திரத்தை காண்பிக்க அதனை தீயிட்டு கொளுத்தியதுடன் அவரது பாவனை உடுக்கும் புடவைகளையும் தீயிட்டு கொளுத்தியுள்ளனர். குறித்த முதிய பெண்மணி அண்மையில் கொள்வனவு செய்த காணியில் புதிதாக வீடு ஒன்றை நிர்மாணிக்கும் பணிகள் இடம்பெறுவதாகவும் அதற்கான பணம் எங்கே இருக்கின்றது என்றும் கேட்டு மிரட்டியுள்ளனர். அதற்கு அவர் இருந்த காசில் தான் கற்களை பறித்து வேலை செய்ய தொடங்கியுள்ளோம் என்று கூற பொய் சொல்வதாக கூறி தாக்கியுள்ளனர். இதனால் குறித்த முதிய பெண் மயக்கமடைந்த நிலையில் இருந்துள்ளார். புதிதாக கொள்வனவு செய்த காணியில் இரவு காவலிற்காக தங்கியிருந்த கணவர் அதிகாலை ஐந்து மணி போல் தனது வீட்டிற்கு வந்தபோது தனது மனைவி இரத்த காயங்களுடன் கிடந்ததைக் கண்டு உடனடியாக அயலவர் உதவியுடன் தனது மனைவியை மீட்டு பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். இது தொடர்பான விசாரணைகளை மருதங்கேணி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.